ஆக்சுவலா இன்னைக்கு ஹீரோயினோட பர்த்டே, ஹாப்பி பர்த்டே மின் அப்படின்னு வந்த உடனே சொல்றான். அதுலயே ஹீரோயின் செம்ம அப்செட் ஆயிரா. என்ன இவளோட பேர் வந்து ஜென் இல்லையா, ஆனா இவன் இப்ப இவளை மென்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அது கேட்ட உடனே வந்து இந்த வாழ்த்துக்கள் கூட வந்து அவளுக்காக தான் இவன் சொல்றான், இது கூட எனக்கு சொந்தமானது கிடையாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறா. அப்ப அவன் எடுத்துட்டு வந்த கேக்கு பொக்கே எதையுமே பார்க்காம வெளியூர்லாம் போயிட்டு டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, நீங்க போய் ஃபர்ஸ்ட் குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தண்ணி எடுத்து வைக்கிறேன், ரெடி பண்றேன் அப்படின்னு போயிடுறா. ஹீரோவும் சரின்னு எதுவும் சொல்ல முடியாம அவனும் போயிட்டு ரெடி ஆயிட்டு குளிக்கிறதுக்கெல்லாம் வந்துடுறான். ஹீரோயின் அங்க இருந்து வெளியில போக பாக்குறா. இப்ப எதுக்காக நீ தள்ளி தள்ளி போற, நான் உனக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உனக்கே தெரியும்ல அப்படின்னு கேக்குறான். அப்பதான் இவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, இதை பாரு, எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம ரெண்டு பேரோட கல்யாணமும் காதல்ல வரல, பிசினஸ்க்காக மட்டும்தான் நம்ம கல்யாணம் நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனா போக போக எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிடுச்சு, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாதுன்ற சூழ்நிலையில நான் வந்துட்டேன், இப்பவும் எதுக்காக நீ என்கிட்ட இருந்து ஒதுங்கி ஒதுங்கி போற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா ஹீரோயினோட மனசுக்குள்ள என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, நீ மட்டும் இல்ல நானும் தான் உன்னை விரும்புறேன், பட் ஆனா நான் யாருன்னு தெரிஞ்சது, நான் எதனால உன் கூட இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீ என்னை விட்டு போயிடுவியோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறா. நைட்டு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா அவளுக்கு சுத்தமா அந்த பூவோட ஸ்மெல் ஒத்துக்கவே இல்லை போல, அதனால தும்பிக்கிட்டே அதை எடுத்துட்டு வந்து வெளியில போடுறா. இப்பதான் அக்காக்காரி மின்னோட இன்ட்ரடக்ஷனே காட்டுறாங்க நமக்கு. அவ வந்து அழகா ஒரு கேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு தங்கச்சிக்கு விஷ் பண்றதுக்காக வரா. ஹாப்பி பர்த்டே ஜின், ஆக்சுவலி எனக்கு தான் இன்னைக்கு பர்த்டே, நீ விஷ் பண்ணையா பத்தியா, ஆனா நான் உன்னை ஞாபகமா வந்து விஷ் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்றா. இவளை பார்த்த உடனே பேய பார்த்த மாதிரி ஹீரோயின் பயந்து போயிடுறா. அது மட்டும் இல்ல, இந்த பர்த்டேக்கு உனக்கு நான் பெரிய கிஃப்டே வச்சிருக்கேன், என்ன தெரியுமா, நீ இதுக்கப்புறம் ஃப்ரீயா இருக்கலாம், இந்த வாழ்க்கையை உன்னை கம்பல் பண்ணி நான் வாழ வைக்க மாட்டேன், இனிமே நம்ம ரெண்டு பேரும் அவங்கவுங்க இடத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயினுக்கு அப்படியே கல்ல தூக்கி மண்டையில போட்ட மாதிரி ஆயிடுது. இப்பதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்ற பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஆக்சுவலா வந்துட்டு நம்ம மின்ன இருக்கா இல்லையா, அவளுக்கு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க அவளும் அவளோட லவ்வரும். அவனோட பேர் வந்து டேவிட். அதே டைம்க்கு அதே கிளப்ல தான் நம்ம ஹீரோயின் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஹீரோயின் கிட்ட அந்த கிளப்போட மேனேஜர் வந்து தப்பா நடந்துக்கிறான். அவன் கிட்ட இருந்து கஷ்டப்பட்டு ஹீரோயின் தப்பிச்சு அந்த சைடா ஓடி வரா. இங்க ஆளுங்க எல்லாம் கூட்டமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூம்குள்ள வந்து பார்க்கும் போதுதான் மின் வந்துட்டு அவங்களோட லவ்வரை கிஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த உடனே செம்ம ஷாக்கு. ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலதான் வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணிருக்காங்க. அதோட பல வருஷம் கழிச்சு இப்பதான் மீட் பண்றாங்க. அப்ப மென் என்ன பண்ற அப்படின்னு பார்த்தா இவளை தனியா கூட்டிட்டு போயிட்டு செம்மையா திட்டுறா. இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ கிளப்ல இப்படி வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பாக்குறவங்க நானுன்னு நினைச்சு எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும் அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு தங்கச்சிக்காரைய திட்டிக்கிட்டு இருக்கா. அப்பதான் நம்ம ஹீரோயின் என்ன சொல்றா அப்படின்னா, அப்பாக்கு ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு, வேற வழியே